அனைவருக்கும் வணக்கங்க. SNpkart நேயர்கள் அமோக ஆதரவுடன் நம்ம SNpkart YouTube சேனலுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம இன்னைக்கு படிப்படியாக நம்ம வந்து வெறும் 100, 1000 அப்படி வளர்ந்து இன்னைக்கு 10,000 மெம்பர்ஸ் வந்து இதில் இருக்கீங்க. அந்த மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிறோம். இந்த பொன்னான வாய்ப்புகள் உங்களால் மட்டுமே ஏற்படுத்தப்பட்டது. நம்ம SNpkart அப்படின்னா சூப்பர் நேச்சுரல் பிரிவென்ஷன், அதுதான் எஸ்என்பியோட எலாபரேஷனான அர்த்தம். வருமுன் காப்போம் அப்படிங்கிறது. கார்ட் அப்படின்னா கருத்துக்கள் சுருக்கமாக சொல்லக்கூடிய அந்த அர்த்தத்துக்கு கார்ட்டுன்னு பேர் வச்சிருக்கிறோம். அந்த விஷயத்தை நம்ம வந்து படிப்படியாக நம்மளோட ஹெல்த் விஷயங்கள், நம்ம செல் தெரப்பிக்கு தேவையான விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம். அதே போல் நம்ம மக்கள் இந்த Sembavala Panam போன்ற கண்டுபிடிப்புகள், பாரம்பரிய உணவுகள், பாரம்பரிய மூலிகை இதை பற்றிய அவேர்னஸ் கொடுத்துட்டு அதை மக்கள் பயன்படுத்தின அனுபவத்தை வெளியே நம்ம சொல்ல வச்சு பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இது பலனடைஞ்சதை பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மக்கள் வந்து அந்த நம்ம குடும்பம், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒரு வீட்டில் ஒரு நோய் வந்தவங்களுக்கு செலவுகள் மட்டும் இல்லை, நம்மளோட நேரம் செலவிடப்படும், பொருளாதாரத்தில் பணம் செலவிடப்படும், நிம்மதி போய்விடும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இந்த எஸ்என்பி மூலியமா நிறைய பேத்துக்கு ஒரு வாழ்க்கை திருப்புமுனையாக மாறி இருக்குங்கிறத ஒரு மெய்ப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது எமர்ஜென்சிக்கு தேவையான வைத்தியங்கள் நம்ம நிறைய இருந்தாலும் இது போன்ற ஒரு உணவு வைத்தியம், உணவே மருந்துங்கிற வைத்தியம் வந்து நமக்கு இன்றைய காலத்தின் கட்டாயமா இருக்கு. இந்த 2019 கோவிடுக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வளர்ந்துகிட்டு இருக்கு. உணவு பற்றிய அவேர்னஸ் நிறைய வளர்ந்துருக்கு. அந்த வகையில நம்ம எஸ்என்பி Sembavala Panam வந்து ஒரு மைல் ஸ்டோன் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். பிரேக் த்ரூவா வேலை செஞ்சிருக்கு, கேம் சேஞ்சரா வேலை செஞ்சிருக்குங்கிறத மற்றற்ற மகிழ்ச்சியோட தெரிஞ்சுக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து மக்களுக்கு நீங்க உங்க வாட்ஸ்அப் குரூப்லையும் உங்களோட தொலை தொடர்புகள் மூலியமாக இந்த நல்ல விஷயத்தை பகிருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்றென்றும் உங்கள் நலம் விரும்பியாகவும் இயற்கை வாழ்வியல் கருத்துக்களை பகிரக்கூடிய ஒரு சேனலாகவும் இந்த எஸ்என்பி சேனல் இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் உத்தரவாதம் பண்ணிக்கிறேன். நன்றிங்க.
எழுவேலைக்காரா இன்றே இன்றே இனி செய்யும் வேலை நன்றே.